Welcome to our dream world.
Hello, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குட்டி மாம்பழம் ஊரை சுற்றி பார்க்க கிளம்பிச்சான். நம்மளும் அந்த கதையை பத்தி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மலையடிவாரத்தில் ஒரு மாமரம் இருந்தது. அதன் உச்சியில் ஒரு மாம்பழம் பழுத்துத் தொங்கியது. அதற்கு ஊரைச் சுற்றிப் பார்க்க மிகுந்த ஆசை. ஒரு நாள் காற்று வேகமாக வீசியது. மாம்பழம் கீழே விழுந்தது. அதற்கு அளவில்லாத மகிழ்ச்சி. அது ஊரைச் சுற்றிப் பார்க்கப் புறப்பட்டது. ஊரில் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். சிலர் அதை பார்த்தனர்.
மாம்பழமே நில், நாங்கள் உன்னை சாப்பிடப் போகிறோம்.
என்று கத்திக் கொண்டே மாம்பழத்தை துரத்திச் சென்றனர். மாம்பழம் திரும்பி பார்த்து சிரித்துக் கொண்டே
ஹெஹே! மாய மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாது, எட்டி நீங்கள் செல்வீரே.
என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டு ஓடியது. சிறுவர்கள் மீண்டும் அதை துரத்திச் சென்றனர். மாம்பழம் அருகில் இருந்த தோட்டத்திற்குள் புகுந்தது. அங்கிருந்த சிறுமியரும் சேர்ந்து மாம்பழத்தை துரத்திச் சென்றனர்.
மாம்பழமே நில், நாங்கள் உன்னை சாப்பிடப் போகிறோம்.
உடனே மாம்பழம் மீண்டும் திரும்பி பார்த்து சிரித்துக் கொண்டே
ஹெஹே! மாய மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாது, எட்டி நீங்கள் செல்வீரே.
என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டு ஓடியது. சிறுவரும் சிறுமியரும் அதை துரத்தினர். யாராலும் அதை பிடிக்க முடியவில்லை.
மாம்பழம் வெகு தூரம் சென்றது. அதற்குக் களைப்பு ஏற்பட்டது. ஒரு புதர் அருகே படுத்து தூங்கியது. தூங்கிக் கொண்டே இருந்தது. மழை பெய்தது. மாம்பழத்தை மண் மூடியது. சூரிய ஒளி அதன் மேல் விழுந்தது. நாள்கள் பல சென்றன. அதிலிருந்து முளை குருத்து வெளிவந்தது. ஆம், அது மரமாக வளரத் தொடங்கியது. அதில் மாம்பழம் பழுக்கத் தொடங்கியது. மீண்டும் ஒரு மாய மாம்பழம் ஊரைச் சுற்றி பார்க்க புறப்பட்டது.
Thanks for watching.
இது போல ஸ்டோரிஸ் கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.